கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, மார்க்கு 1வது அதிகாரம் 35வது வசனத்திலே வாசிக்கிறோம். அவர் அதிகாலையில் இருட்டோடு எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஒரு இடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார். அதிகாலை நேரத்திலே இன்னும் கொஞ்சம் இருட்டு இருக்கின்றதான அந்த நேரத்திலே இயேசுவானவர் ஜெபிப்பதை அவர் வழக்கமாக வைத்திருந்தார். சங்கீதம் 43வது அதிகாரத்திலே கூட அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும் என்று சொல்லி வாசிக்கிறோம். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று சொல்லி நீதிமொழிகள் புஸ்தகம் 8வது அதிகாரத்திலே 17வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அதிகாலை நேரத்திலே அமைதியான சூழ்நிலையிலே நம்மை நாம் பரிசோதித்து பார்ப்பதற்கும் வேத வசனங்களை சிந்திப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் தேவனுக்கு நன்றி சொல்வதற்கும் ஏற்ற ஒரு நேரமாக காணப்படுகிறது. எந்த தொந்தரவும் இல்லாமல், சப்தம் இல்லாமல் அமைதியான சூழ்நிலையிலே. அதே நேரத்தில் நாம் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நாள் முழுவதுமே நாம் ஜெபிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். நாள் முழுவதும் தேவனுடைய கிருபையை சிந்திப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு சில பேர் இந்த அதிகாலை நேரத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துவிட்டு மற்ற நேரங்களில் எல்லாம் அவர்கள் கண்டுகொள்ளாமல் விட்டு விடுவார்கள். அதுவும் தவறு. அதிகாலையிலே இயேசுவானவர் ஜெபித்தார். அதிகாலையிலே தேவனுடைய கிருபையை நாம் நிதானமாக பகுத்து பார்க்க முடியும். அதுதானே ஒழிய மற்ற மதங்களிலே இந்த அதிகாலை நேரத்திலே பல ஆச்சாரியங்களை பல பூஜை காரியங்களை செய்வார்கள், மற்ற நேரங்களை விட்டு விடுவார்கள். ஆனால் கிறிஸ்தவ மார்க்கத்திலே அப்படி அல்ல. அதிகாலையிலிருந்து இரவு வரைக்கும் கண்டிப்பாகவே நாம் ஜெபிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். தேவனுடைய கிருபையை சிந்திப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அதிகாலை நேரம் என்பது நமக்கு மிகவும் அமைதியான சூழ்நிலையிலே தேவனுடைய கிருபைகளை சிந்தித்து பார்ப்பதற்கு, திட்டமிடுவதற்கு, தேவனுடைய சித்தத்தின்படி காரியங்களை நடப்பதற்கு, வெற்றிகளை பெறுவதற்கு அது ஒரு உகந்த நேரமாக காணப்படுகிறது. எனவே அதிகாலை நேரத்தில் அநேக பரிசுத்தவான்கள் ஜெபித்தார்கள், வெற்றிகளை பெற்றார்கள். அதே போல நாமும் கூட நாம் அதிகாலையில் எழுந்து ஜெபிக்க, வேத வசனங்களை வாசிக்க, தேவனுடைய பாதத்திலே அமர்ந்து இன்னும் காரியங்களை திட்டமிட, வெற்றிகளை பெற, பொருளாதாரத்தை ஈட்ட, குடும்பத்தை சரியானபடி நடத்த, பிரச்சனையிலிருந்து வெளிவர தீர்வுகளை காண நாம் பிரயாசப்படுவோம். தேவன் தாமே அப்படிப்பட்டதான ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். வேத வசனங்கள் மூலம் நாம் அதை புரிந்து செயல்படுவோம். லூக்கா 21வது அதிகாரம் 37, 38 வசனத்திலே, அவர் பகற்காலங்களில் தேவாலயத்தில் உபதேசம் பண்ணி கொண்டிருந்து ராக்காலங்களிலே வெளியே போய் ஒலிவமலை என்னப்பட்ட மலையிலே தங்கி வந்தார். ஜனங்கள் எல்லாரும் அவருடைய உபதேசத்தை கேட்கும்படி அதிகாலமே தேவாலயத்தில் அவரிடத்திற்கு வருவார்கள். இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த மாதிரியை பார்த்து, அவருடைய நடைமுறை வாழ்க்கையை பார்த்து ஜனங்களும் கூட அதிகாலமே எழுந்து வேத வசனத்தை கேட்கும்படி கூடி வந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். எனவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வேத வசனத்தை வாசிக்க, ஜெபிக்க நமக்கு ஏற்ற ஒரு நேரம் அதிகாலை நேரம். அதே நேரத்தில் மற்ற நேரங்களை நாம் உதாசீனப்படுத்தி விடக்கூடாது. எல்லா நேரங்களும் தேவனுக்குரியவைகள். ஆனால் அதிகாலை நேரம் என்பது சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பிதாவாகிய தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும்.